வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி. இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர், கோபி ரிஜிஸ்ட்ரேஷன், டிஎன் முப்பத்தாறு கோபி ரிஜிஸ்ட்ரேஷன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா fancy number five eight seven eight அப்படிங்கிற ஒரு ஃபேன்சி நம்பர். இது வந்து பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட கிடைக்கும், எம்பிஎஃப்ஐ இன்ஜின். இதுக்கு வந்து நம்ம பொதிகை கார்ஸில் கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் சைடு பார்க்குறோம் நாம, சில்வர் கலர் பார்க்குறக்கே நல்லா லுக்காக இருக்குது. அதே சமயம் பாருங்கள், சைடில் பாருங்கள், சைட்லேயும் நல்லா இருக்குது. டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி போகக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வண்டி. அதாவது ஃபேமிலி எங்கேயாவது நம்ம கோயிலுக்கோ அல்லது வேறு எங்கேயாவது டூருக்கோ இந்த மாதிரி போகும்போது ஒரு சூப்பரான வண்டி அப்படின்னா நம்ம இந்த வண்டியை நம்ம சொல்லலாம். இப்போ வாங்க, இன்டீரியர் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் செம்மையாக இருக்குது. சீட் கவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி செட்டும் சூப்பராக இருக்குது. அப்படியே பாட்டு கேட்டு சூப்பராக போகலாம் நாம. அதே மாதிரி வாங்க, பின்னாடி செவன் சீட் செவன் சீட் வண்டி பின்னாடி பாருங்கள். இதில் ஒரு மூணு பேர் உட்காரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மூணு பேர் உட்காரலாம். இங்கேயும் உள்ள சீட் கவர் சூப்பராக இருக்குது. ஒரு ஃபேமிலி போகணும் அப்படின்னாவே இந்த மாதிரி ஒரு வண்டியை சூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வண்டி எடுத்துட்டிங்கன்னா லைஃப் லாங்காக ஒரு சூப்பராக இருக்கும். எம்பிஎஃப்ஐ இன்ஜின் அப்படிங்கிறதுனால வந்து இந்த மாடல் வந்து ரொம்ப விரும்பி எடுப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாருதி ஆம்னி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டோடையே வந்து மாருதி ஆம்னி அப்படிங்கிறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஓகே, டயரும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்குது. இந்த பக்கமும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சில்வர் கலர் வண்டி பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியை வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா பொதிகை கார்ஸ், அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பொதிகை கார்ஸ் வாங்க. இதுக்கு வந்து கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் நாங்கள் பண்ணி தருவோம். இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா கேரியர் வந்து உங்களுக்கு அட்டாச் ஆகிருக்கு. இதில் வந்து நம்ம ஏதாவது ஒரு திங்ஸோ அல்லது ஏதாவது ட்ராவல் பேக்கோ இந்த மாதிரி வந்து நம்ம வச்சு ஒரு டேக் போட்டு வச்சிட்டிங்கன்னா சேஃப்டியாக இருக்கும். அதுக்காகவே இந்த கேரியரோடையே வந்துடும். உங்களுக்கு பார்க்குறக்கே லுக்காக இருக்கும். இந்த வண்டி பொறுத்த வரைக்குமே எந்த எந்த சைடு இருந்து பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கே ஒரு சூப்பராக இருக்குது. சில்வர் கலர் அப்படிங்கிறதுனால வந்து இது வந்து காமனாக வந்து எல்லாருமே வந்து விரும்புவாங்க. எந்த பக்கமுமே டென்ட்டோ கிராச்சோ வந்து இல்லை. லைட்டாக ஒரு சின்ன சின்ன கிராச் மட்டும் இருக்குது, பெருசாக அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. பாருங்கள், நான் பக்கத்துலேயே வேணாலும் கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான இருக்குது, கலர் பார்க்குறக்கே நல்லா இருக்குது. கோபி ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் முப்பத்தாறு அப்படின்னாவே வந்து கோபி தான் ரிஜிஸ்ட்ரேஷனு. ஃபைவ் எயிட் செவன் எயிட் அப்படிங்கிறது ஒரு ஃபேன்சி நம்பர்.
டோரெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நண்பர்களே, இது போல் வந்து நீங்கள் வேறு ஏதாவது கார் தேவைப்பட்டாலும் நீங்கள் பொதிகை கார்ஸ் வாங்க. உங்களுக்கு அவைலபிள் நிறையா வண்டி இருக்குது. எந்த வண்டி வேணாலும் பார்த்து பிடிச்சி செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம பொதிகை கார்ஸ் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பூர் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா சந்தைக்கடை, மொடச்சூர் சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. மொடச்சூர் சந்தையிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்ஸில் வந்து அண்ணா நகர் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருக்குது. அது பக்கத்தில் தான் நம்ம பொதிகை கார்ஸ் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து நம்ம வீடியோவை முழுசாக பாருங்கள். புதுசாக யாராவது சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே வந்து பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், லோக்கல், அதாவது லோக்கல் நம்பர், மூணு ஓனர். இதுக்கு வந்து கஸ்டமர் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா ஒரு மேற்கொண்டு ஏதாவது நம்ம பேசி ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து ஒரிஜினல் விலை கிடையாது. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் அப்படிங்கிறது ஒரிஜினல் விலை கிடையாது. நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட கோட் பண்ணி பேசி நேரடியாக கஸ்டமர் வண்டிங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் நாங்கள் பண்ணி தருவோம். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.